அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி நாமக்கல் உங்களை வரவேற்கிறது. அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி சென்னை பல்கலைக்கழகத்தின் இணைவு பெற்ற கல்லூரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதாம் கல்வியாண்டில் துவங்கப்பட்டது. இந்த கல்லூரியை துவங்குவதற்கு அப்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பாவலர் முத்துசாமி அவர்களும் உள்ளூர் மக்களும் பிரமுகர்களும் பெருமுயற்சி எடுத்துக் கொண்டனர். தற்போதுள்ள இடத்திற்கு இந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்னாம் கல்வியாண்டில் மாற்றப்பட்டது. உலகலாவிய தர நிலைகளின் மதிப்பு அடிப்படையிலான கல்வியை வழங்குதலை நோக்கமாக கொண்ட இந்த கல்லூரியானது அதிக எண்ணிக்கையிலான முதல் தலைமுறை மாணவர்களுக்கு கற்றல் ஞானத்தை மேம்படுத்துவதை தனது தொலைநோக்கு பார்வையாக கொண்டு செயல்படுகிறது. நமது கல்லூரியின் சின்னத்தில் தமிழக அரசின் கோபுரம் சின்னம் இடம்பெற்றுள்ளது. இது அரசு இணைப்பு பெற்ற கல்லூரியாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. மேலும் இதில் உள்ள நோட்டு புத்தகம் மற்றும் விளக்கானது அறிவு மற்றும் அறிவு ஒளியை வழங்குதலை காட்டுகிறது. இந்த சின்னத்தில் இடம்பெற்றுள்ள நாமக்கல் மலைக்கோட்டையானது உள்ளூர் பாரம்பரிய கூறுகளை உலகுக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த கல்லூரியானது பல்வேறு விதமான பாடத்திட்டங்களை வழங்குகிறது, பாடங்களையும் வழங்குகிறது. முதுகலையில் எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் ஆகிய பாடங்களும் எட்டு துறைகளில் ஆய்வியல் நிறைஞர் மற்றும் முனைவர் பட்டங்கள், அதாவது எம்ஃபில், பிஹெச்டி பட்டங்கள் வழங்கப்படுகிறது. திறன்மிகு மையங்கள், சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ், தமிழ் மற்றும் ஆங்கில இலக்கியத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை படிப்புகள், ஆய்வியல் நிறைஞர், முனைவர் பட்ட படிப்புகள் நடத்தப்படுகின்றன. பொருளாதாரத்துறையில் இளங்கலை மற்றும் முதுகலை படிப்புகள், இந்திய பொருளாதாரம், உலகமயமாக்கல் மற்றும் அந்நிய நேரடி முதலீடு குறித்த ஆராய்ச்சிகளை ஆய்வியல் நிறைஞர் மற்றும் முனைவர் பட்ட ஆய்வாளர்கள் மிகச்சிறப்பாக செய்து வருகின்றனர். பிகாம் வணிகத்துறை வங்கி அலுவலர்கள், ஆடிட்டர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் இங்கு தயாராகின்றனர். பிபிஏ நவீன இந்தியாவை உருவாக்க சிறந்த தலைமை பண்பை இங்கு மேம்படுத்தப்படுகிறது. கணிதம், இளம் அறிவியல் மற்றும் முது அறிவியல் படிப்புகள், ஆய்வியல் நிறைஞர் மற்றும் முனைவர் பட்ட படிப்புகள் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இயற்பியல் துறையிலும் இளம் அறிவியல் மற்றும் முது அறிவியல் படிப்புகள் கூடவே ஆய்வியல் நிறைஞர் மற்றும் முனைவர் பட்ட படிப்புகளும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வேதியியல் துறையில் இளம் அறிவியல் மற்றும் முது அறிவியல் படிப்புகள், ஆய்வியல் நிறைஞர் மற்றும் முனைவர் பட்ட படிப்புகள் நடைபெற்று வருகிறது. மேலும் அதிநவீன ஆய்வகங்கள் மாணவர்களின் அறிவு தாகத்திற்கு உதவுகின்றது. தாவரவியல் துறையில் இளம் அறிவியல் மற்றும் முது அறிவியல் படிப்புகள், ஆய்வியல் நிறைஞர் மற்றும் முனைவர் பட்ட படிப்புகள் செயல்பட்டு வருகிறது. மேலும் இங்குள்ள ஆய்வகங்கள் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. விலங்கியல் துறையில் இளம் அறிவியல் மற்றும் முது அறிவியல் படிப்புகள் சர்வதேச தரத்தில் ஆய்வியல் நிறைஞர் மற்றும் முனைவர் பட்ட ஆய்வுகள் இங்கே நடைபெற்று வருகிறது. மேலும் இங்குள்ள சிறந்த ஆய்வகங்கள் மாணவர்களுடைய தேவைக்கு ஏற்ற அளவில் உள்ளன. புவியியல் துறையில் இளம் அறிவியல் மற்றும் முது அறிவியல் படிப்புகள் நடைபெற்று வருகிறது. மேலும் இங்குள்ள ஆய்வகங்களில் கிடைக்கும் பயிற்சிகளானது மாணாக்கர்கள் படிக்கும் பொழுதே வருவாய் ஈட்டுவதற்கு வழிகாட்டுகின்றது. கணினி அறிவியல் துறையில் இளம் அறிவியல் மற்றும் முது அறிவியல் படிப்புகள் நடைபெறுகிறது. கூடவே இங்குள்ள ஆய்வகங்கள் மாணவர்களுடைய வசதிக்காகவும் போதுமான அளவு செயல்பட்டு வருகிறது. புள்ளியியல் துறையில் தேச நிர்மாணத்திற்கான ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கான பாதையை காட்டும் விதமாக இளம் அறிவியல் மற்றும் முது அறிவியல் படிப்புகள் நடைபெற்று வருகிறது. புள்ளியியல் துறையில் தேச நிர்மாணத்திற்கான ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கான பாதையை காட்டும் விதமாக இளம் அறிவியல் படிப்பு இங்கு நடைபெற்று வருகிறது.
வரலாற்றுத் துறையில் இளங்கலை வரலாறு பாடம் நடத்தப்பட்டு வருகிறது. அது இரண்டு ஷிப்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது.
நவீன உள்கட்டமைப்பு. அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்த வளாகத்தை கொண்டுள்ளது. இந்த நூலகம் நாற்பதாயிரம் புத்தகங்களை கொண்டுள்ளது. மேலும் ஸ்மார்ட் வகுப்பறைகள் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் சார்ந்த கற்பித்தல் முறையில் மாணவர்களுக்கு பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றது. முழுமையான உபகரணங்கள் கொண்ட விஞ்ஞான மற்றும் கணினி ஆய்வுக்கூடங்கள். மேலும் மாணவ மாணவியருக்கு சமூக நலத்துறையால் நடத்தப்படும் தனித்தனி விடுதிகள். இங்கு சிறந்த கூட்ட அரங்குகள் மற்றும் விளையாட்டு வசதிகள் உள்ளது.
ஏற்கனவே சொன்னது போல ஐசிடி ஃபெசிலிட்டிஸ் என்று சொன்னோம் இல்லையா, ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அனைத்து துறைகளிலுமே ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் நடைபெற்று வருவதற்கான உதாரணம் இதுதான்.
அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் எம்ஜிஆர் நூற்றாண்டு நினைவு கட்டிடம், நிர்வாக கட்டிடம், பொருளியல் மற்றும் வணிகவியல் கட்டிடம், இயற்பியல் கட்டிடம், வேதியியல் கட்டிடம், நூலக கட்டிடம், மின்னூலக கட்டிடம், பாராளுமன்ற உறுப்பினர் கட்டிடம், கூட்ட அரங்கு, சமூக நலத்துறையால் நடத்தப்படும் மாணவ மாணவியர் விடுதிகள், இருபத்தி ஐந்து ஆய்வகங்கள், மேலும் கேன்டீன், மாணவியர் ஓய்வறை, ஜிம், விளையாட்டு மைதானம், மண்புழு வளர்ப்பு பகுதி, வாகன நிறுத்துமிடம் ஆகிய இடங்கள் உள்ளன. மேலும் இங்கு சூரிய சக்தி மூலம் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது.
இது மட்டும் தானா? தமிழக அரசால் வழங்கப்படும் கல்வி உதவித்தொகைகள், புதுமுக மாணவர்களுக்கான அறிமுக பாட வகுப்புகள், வேலைவாய்ப்பு மற்றும் வழிகாட்டு மையங்கள், N S S, N C C, Y R C, eco club மற்றும் ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி மாணவர் வழிகாட்டு அமைப்புகள், மகளிர் அமைப்பு மற்றும் ராகிங் தடுப்பு கமிட்டி ஆகியவை சிறப்பான முறையில் இங்கு உள்ளன. இராணுவம், காவல்துறை, தீயணைப்பு போன்ற சீருடை பணிகளில் சேர்வதற்கு உதவி செய்யும் வகையில் நமது கல்லூரியில் தேசிய மாணவர் படை என்சிசி மாணவர்களுக்காகவும் மாணவிகளுக்காகவும் செயல்பட்டு வருகிறது. நமது கல்லூரியில் மாணவ மாணவியர்களுக்காக தேசிய சேவை திட்டம் என்எஸ்எஸ் செயல்பட்டு வருகிறது. நான்கு அலகுகள் செயல்பட்டு வருகிறது. இது இதில் ஒன்று மாணவிகளுக்காக தனியாக செயல்பட்டு வருகிறது.
சேவை செய்யும் விருப்பமுள்ள மாணவர்களுக்கு மற்றுமொரு வாய்ப்பாக ரெட் கிராஸ் அமைப்பும் மிகச்சிறப்பாக இந்த கல்லூரி வளாகத்திலே செயல்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியிலே நமது கல்லூரியின் ரெட் ரிப்பன் கிளப் செயல்பட்டு வருகிறது. சுற்றுச்சூழல் மாசிலிருந்து இந்த பூமியை காக்க வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்துவதற்காக எக்கோ கிளப், பெண்களின் முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்பிற்கும் தலைமைத்துவத்தை ஏற்படுத்துவதற்கும் உதவியாக உமன் செல், தொழில் முனைவோரை உருவாக்கவும் தொழில் முனைவு எண்ணங்களை மேம்படுத்துவதற்காகவும் என்டர்பிரனர் டெவலப்மெண்ட் செல்,
வேலைவாய்ப்பிற்கும் உயர்கல்விக்கும் வழிகாட்டும் விதமாக நமது கல்லூரி வளாகத்திலே career counselling and guidance cell மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் தங்களை திறமையை வெளிப்படுத்துவதற்கு உதவியாக இந்த செல்லின் மூலமாக பயிற்சி வகுப்புகளும் நடத்தப்பட்டு வருகின்றது.
மாணவ மாணவியர்களின் கலை ஆர்வத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு உதவியாக நுண்கலை மன்றம் மிகச்சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
இன்னும் எத்துணை எத்துணை வசதிகள் எங்கள் மாணவர்களின் வாழ்வை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொரு துறையிலும் அந்தந்த துறை சார்ந்த அறிவையும் அந்த துறை சார்ந்த பொது அறிவையும் மேம்படுத்தும் வகையில் சிறப்பு மன்றங்கள் செயல்பட்டு வருகின்றன. படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், உங்களை கைதூக்கி நாம் உயர்த்துவதற்காக நாங்கள் இருக்கிறோம் என்று அரசாங்கம் பல்வேறு விதமான உதவிகளை மாணவர்களுக்கு செய்கிறது. அதை நமது கல்லூரி சிறப்பான முறையிலே பெற்று உங்களுக்கு தருகிறது. பிசி, எம்பிசி, எஸ்சி மற்றும் எஸ்டி மாணவர்களுக்கான சிறப்பு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை. தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை. நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக மாணவர்களுடைய திறன் மேம்பாட்டுக்காக சிறப்பு பயிற்சி வகுப்புகள் மற்றும் வேலைவாய்ப்பு உதவி ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் தானா, சமூக நலத்துறையின் மூலமாக மாணவ மாணவியர் விடுதிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. வகுப்பறை பாடங்கள் மட்டுமல்லாமல் மாணவர்களுடைய அறிவை விரிவுபடுத்த பல்வேறு திட்டங்கள், கல்வி சுற்றுலாவின் மூலம் தொழில்துறை மற்றும் சமுதாய வளர்ச்சியை அறிந்து கொள்ளும் வாய்ப்புகள், டெங்கு தடுப்பு மற்றும் நெகிழி தடுப்பு போன்ற சமுதாய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், காளான் வளர்ப்பு மற்றும் பங்குச்சந்தை விழிப்புணர்வு குறித்த பயிற்சி பட்டறைகள், கலாச்சார விழாக்கள் மற்றும் போட்டிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள். அறிஞர் அண்ணா அரசு கல்லூரியின் பொறுப்பு முதல்வராக முனைவர் எம் ராஜேஸ்வரி அம்மா அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த கல்லூரி பெரியார் பல்கலைக்கழகத்தின் இணைவு பெற்ற கல்லூரியாகவும் நேக் அமைப்பால் பி பிளஸ் அங்கீகாரம் பெற்ற கல்லூரியாகவும் இருக்கிறது. இதுவரை பார்த்ததன் ஒரு சுருக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி துவங்கப்பட்டது. முப்பத்தி ஐந்து ஏக்கர் அளவு இடப்பரப்பு கொண்டது. ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்களும் பணியாற்றுகிறார்கள். பதினான்கு இளநிலை பாடங்களும் பதினோரு முதுநிலை பாடங்களும் நடத்தப்படுகிறது. கூடவே எட்டு துறைகளில் எம்ஃபில் மற்றும் பிஹெச்டி, அதாவது ஆய்வியல் நிறைஞர் மற்றும் முனைவர் பட்ட ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக தனித்தனியான கல் விடுதிகள் சமூக நலத்துறையால் நடத்தப்பட்டு வருகிறது.
தொடர்பு கொள்ள வேண்டுமா? இதுதான் எங்களுடைய முகவரி. தொடர்பு கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி பற்றிய இந்த சிறு காணொலியை பார்த்ததற்கு நன்றி. அறிஞர் அண்ணா அரசு கல கலைக்கல்லூரியின் முழுமையான ஒரு வீடியோ விரைவில் வர இருக்கிறது. அதை உடனடியாக தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.